உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
6வது வார்டு, 3வது தெரு, கல்ற பேக் சைடு. ஓகேவா? எங்களுக்கு பிரச்சனையே தண்ணி தான். மெயினாக பார்த்தீங்கன்னா தண்ணியால் தான் இப்போ இவ்வளோ பிரச்சனை. இந்த தண்ணி வந்து நல்லா விட்டுருந்தாங்க, இல்லை கழிவு நீர் இந்த மாதிரி ஆகிப்போச்சு. காவா தண்ணி கலந்துருக்கனால தான் இப்போ ஒரு டெத்து ஆகி போகுது. நீங்கள் டெத்து பக்கத்தில் தான் நிற்கிறீங்க, தள்ளி கூட இல்லை, டெத்து பக்கத்தில் தான் நிற்கிறீங்க. திரும்பி பார்த்தா டெத்து தெரியும் உங்களுக்கு. என்ன அதனால இதுதான் எங்களுக்கு பிரச்சனை. இதுக்கு யார் என்ன பதில் சொல்லுவாங்கன்னு தெரியல. இப்போ அவங்க வீட்டில் ஒரு டெத்து ஆகி போச்சு, இன்னொரு டெத்தும் ஆகிருக்குது. அது ஆனால் அது எங்கன்னு தெரியல சரியா. அது சொல்லுவாங்க, அது எங்கன்னு தெரியல. நீங்கள் இது மட்டும் கொஞ்சம் எங்களுக்கு கோரிக்கை, இந்த தண்ணிக்காக மட்டும் சொல்லுங்க.
இப்ப காலையில வந்து அமைச்சர் சொல்லும் போது வந்துட்டு தண்ணினாலலாம் இல்ல, உணவுனால தான் அப்படின்றாங்க.
அவரு அது சரி, ஒருத்தர் சாப்பிட்டாரு ஓகே, ஒருத்தர் சாப்பிட்டாருங்க, ஒருத்தர் சாப்பிட்டாரு ரைட்டு. நீங்கள் ஜிஹெச்ல இப்போ ஒரு 50 பேர் சேர்ந்துக்கிறாங்க, அப்போ 50 பேருமே சாப்பிட்டு சரியில்லையா? என்னோட கோரிக்கை தான் வைக்கிறேன். இப்போ ஒருத்தர் சாப்பிட்டாங்கப்பா சரியில்லை, நான் சாப்பிட்டேன், எனக்கு உடம்பு சரியில்லை, ஓகே. இப்போ நீங்கள் சாப்பிட்டுக்கிறீங்க, அவர் சாப்பிட்டுக்கிறாரு, அவர் சாப்பிட்றாரு, அவர் சாப்பிட்றாரு, இவர் சாப்பிட்டுக்கிறாரு. இப்போ 50 பேருமே ஒரே தீனியை துண்டு வந்தோம். நான் தோசை துணுப்பேன், நீங்கள் இட்லி துண்ணு இருப்பீங்க. அந்த மாதிரி தானே இது கேட்க முடியும். இப்போ சாப்பிட்டதுனால நான் 50 பேரும் ஒரே தீனியா துண்டு வந்து பார்த்து நாங்கள் இப்போ ஒரே இடத்துல வந்த தண்ணியால் தானே இப்போ பிரச்சனை. ஆ வேற என்ன? வேற இப்போ நான் துண்ணேன், நான் பிரியாணி துண்ணேன், நீங்கள் சிக்கன் ரைஸ் துண்ணேன், அதனால வந்தால் பரவாயில்ல. இப்போ எல்லாமே இங்கே இருக்கிறவங்க தானே. இப்போ இங்கே நேற்று வந்த தண்ணியால் தானே இப்போ குஷ்டி இந்த மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது சொல்லுங்க? இல்லை இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுப்பாங்களா? அதுவும் பார்ப்போம். ஏன்னா தெரியாமல் இருந்தால் பரவாயில்ல, கண்ணுக்கு தெரிஞ்சு இதை டெத்துக்குது, இதுங்க ஒரு சாவு, இன்னொரு சாவு எங்கே ஆகிக்குது, அந்த சாவு எங்கே தெரியல. அதனால எங்களுக்கு தேவை.
அவருக்கு தண்ணி குடிச்சதுனால தான் இப்படி உடம்புக்கு முடியல, லூஸ் மோஷனு கண்டினியூஸாக யூரின் போகிறது, வாமிட்டிங் கண்டினியூஸாக, கை கால்லாம் சில்லுன்னு ஆகி ரொம்ப இதுவாயிட்டு நேற்று நைட்டு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஜிஹெச் கூட்டிகிட்டு போயிட்டு குரோம்பேட் ஜிஹெச்க்கு ட்ரிப்ஸ் போட்டு வீட்டுக்கு அனுப்பிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ப்ரிஸ்கிரிப்ஷன் எதுவும் கொடுக்காதையே இது பண்ணியிருக்கிறாங்க. டேப்லெட் மட்டும் கொடுத்துட்டு நல்லா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் வந்து வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாரு. விட்டுட்டு போனதுனால அவர் கொஞ்சம் வெளியில போயிட்டு இருக்கிறாரு. அவங்க அண்ணன் போனதுனால அவங்க நல்லா தான் இருக்கிறாரு, நார்மலாக தான் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்களாம் விட்டுட்டு இருக்கிறாங்க கேர்லெஸ்ஸாக. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் கழிச்சு அவருக்கு கை கால்லாம் ரொம்ப சில்னஸாக ஆயிட்டு கண்டினியூஸாக யூரின் ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிருக்கிறாங்க. அங்கே போனதுனால வந்து ஏதோ இல்லை இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க ஹாஸ்பிட்டலில்.
இப்போ வந்துட்டு இந்த மாதிரி வந்து எந்த பகுதியில் வந்தீங்கன்னு
ஆனால்.
பாத்திமா என் பேர்.
சொல்லிட்டு நடந்தது.
நாங்கள் இங்கே தான்ப்பா இருக்கிறோம், பிறந்து வளர்ந்து இங்கே தான் இருக்கிறோம் ரொம்ப நாளாக. இந்த குழா தண்ணி தான் நாங்கள் இங்கே யூஸ் பண்ணுவோம். 2 நாளைக்கு ஒரு வாட்டி தான் இங்கே வரும். எல்லாருக்கும் 3 3 குடம் தான் வரும். அந்த 3 குடத்தையே 2 நாள் வச்சுப்போம் நாங்கள்.
அந்த தண்ணி குடிச்சு தான் ஒரு குழந்தை கூட ரொம்ப சீரியஸாக இருக்குது. மேலே ரெண்டு ஆஸ்பத்திரியில் பார்த்தாங்க. ரெண்டு ஆஸ்பத்திரி முடியாதுன்னு எக்மோருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. எக்மோருக்கு அனுப்பிச்சிட்டு அங்கே சீரியஸாக இருக்குது, ஐசி வார்டில் வச்சுக்கிறாங்க. நல்லா விளாண்டுதான் இருந்தது. நைட்டெல்லாம் விளாண்டு சாப்பிட்டு போய் படுத்துச்சு குழந்தை. சாப்பிட்டு தண்ணி குடிக்காதா, சாப்பிட்டு போய் கொஞ்ச நேரத்தில் அப்படியே வாந்தி பேதி ரொம்ப டல்லாயிடுச்சு. உடனே தூக்கின்னு போனோம் நாங்கள். அவ்வளோதான். இந்த குழாலெல்லாம் நாங்கள் பள்ளத்தில் இறங்கி தண்ணி பிடிக்கணும். பூச்சி வரும், எல்லாம் வரும். அந்த குழாலேயே நின்று தண்ணி எடுத்து அதை யூஸ் பண்ணுறோம். இந்த தண்ணியால் தான் வந்ததான்னு நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் குழந்தை விளாண்டுனே இருந்தது, அவ்வளோ சீக்கிரம் அப்படி ஆயிடுச்சு. அதுதான் எங்களுக்கு தெரியும். இப்போதான் இந்த ப்ளீச்சிங் பவுடர்லாம் போட்டாங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் இப்படி இருக்குது. என்ன பண்ணுறது நாங்களும்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை 6 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.